சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவனுடைய மகிமையை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் நம்ம தேவனுடைய மகிமை குறித்து தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது சங்கீதம் 138வது அதிகாரம் 2வது வசனம். உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். அப்போ இதுல என்ன சொல்றாரு? சகல பிரஸ்தாபம், அதாவது among all the qualities of Lord. கர்த்தரால நிறைய காரியங்கள் செய்ய முடியும் இல்லையா? இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் எதை மேன்மையாக படுத்தியிருக்கிறார்னா அவருடைய வார்த்தையை. நீங்க ஆதி ஆகமம் 1வது அதிகாரத்தை ஃபுல்லா வாசிச்சு பாருங்க, ஒரு டிஃப்ரென்ஸை நீங்க கண்டுபிடிக்கலாம். கர்த்தர் மனுஷனை தவிர மித்த எல்லாவற்றையுமே தன்னுடைய வார்த்தையால உருவாக்கியிருப்பார். மனுஷனை மட்டும் தன்னுடைய கைகளினால மண்ணிலிருந்து உருவாக்கியிருப்பார். அப்போ கர்த்தர் இந்த வார்த்தையினால உருவாக்குனதை எல்லாவற்றையும் யாருக்காக உருவாக்குனாரு, என்ன பண்ணாரு அப்படின்னா, அவ எல்லாவற்றையுமே மனுஷனுக்காக உருவாக்கி நீ அதை கீழ்ப்படுத்து, நீ அதை ஆண்டுகொள் அப்படின்னு கொடுத்தார். ஆனா மனுஷனை எதற்காக படைத்தார் அப்படின்னா மனுஷனை தனக்காக படைத்தார். அப்போ நம்ம வார்த்தையினால உருவாக்கப்படுகிற எல்லாமே யாருக்காக அப்படின்னா மனுஷனுக்காக. உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கிடைச்சிருக்கலாம், உங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் வசனம் இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ஆறுதலின் வசனம் இருக்கலாம், உங்களை பலப்படுத்துகிற வசனம் இருக்கலாம். இந்த வசனம் எல்லாமே எதுக்காக கர்த்தர் கொடுத்தாருன்னா நமக்காக. நாம பலப்படணும், நமக்கு அதுக்கு தான் அந்த வார்த்தை. அப்ப ஏன் இந்த வேதம், ஏன் இந்த வேத புத்தகம்னா, அந்த வேத புத்தகத்தை கூட கர்த்தர் நமக்காகத்தான் கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம என்னெல்லாம் செய்யணும், கர்த்தர் எப்படிப்பட்டவர், கர்த்தர் எப்படி எப்படிலாம் தன்னுடைய ஜனங்களை நடத்தினார், எப்படிப்பட்ட ஜனங்களுக்கிட்டெல்லாம் எப்படி எப்படி கர்த்தர் தன்னுடைய செய்கையை விளங்க பண்ணினார்னு எல்லாவற்றையுமே எழுதி புத்தகமாக நம்ம கையில தேவன் கொடுத்திருக்கிறார். அப்போ எல்லாவற்றை பார்க்கிலும் வார்த்தையை ஏன் பிரஸ்தாபப்படுத்தினார்னா, இந்த வார்த்தை நமக்கு சொந்தமானது, நம்மளுடைய பிரயோஜனத்திற்காக, நம்மளுடைய தேவைக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த வார்த்தை. ஏன்னா நீங்க ஆதியிலிருந்து வெளிச்சமா இருக்கட்டும், இந்த மரஞ்செடிகளா இருக்கட்டும், மிருகங்களா இருக்கட்டும், சூரியன் சந்திரனா இருக்கட்டும், வானங்களா இருக்கட்டும், இவை எல்லாவற்றையுமே தேவன் யாருக்காக உருவாக்குனார்னா நமக்காக. வார்த்தையானவர், வெளிச்சமானவர், வார்த்தையானவர் ஏன் எழுத்து வடிவில் அதை நம்ம கையில கொடுக்கணும் அப்படின்னா, தினம் தினம் நம்ம வாழ்க்கையில அது பிரயோஜனப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். தினம் தினம் அதை வாசிக்கும் போது கர்த்தரை குறித்து அறிந்து நம்ம அவரை மகிமைப்படுத்தணுங்கிறதுக்காக தான். அப்போ இந்த வேத புத்தகத்தை நம்ம வாசிக்காம இருந்தாலோ, இல்லை இந்த வேத புத்தகத்துக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம கொடுக்காம இருந்தாலோ, அந்த தியானத்துல ஈடுபடாம இருந்தாலோ, இல்லை அதை புறம் தள்ளுனாலோ, நம்ம என்ன செய்யறோம்? மறைமுகமாக நமக்கு சேர வேண்டிய கர்த்தருடைய பங்கை நாமளே வேண்டான்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் தகப்பனார் இருக்காங்க. நம்ம தகப்பனார் நமக்கு இந்தம்மா இது உனக்குரிய சொத்து, இது நீ வச்சுக்கோன்னு கொடுக்கும்போது எனக்கெல்லாம் அந்த சொத்து வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னும், இல்லை அந்த சொத்தை நம்ம கையில கொடுத்ததுக்கு அப்புறம் அதை உபயோகமே நம்ம படுத்தாம இருக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும்? அப்போ அந்த சொத்து மேல நமக்கு ஈர்ப்பு இல்லை, இல்லை அந்த சொத்தை குறித்ததான மதிப்பு நமக்கு தெரியலன்னு தானே அர்த்தம். அப்படிதான் தேவன் இந்த வார்த்தையாகிய இந்த வேதத்தை நம்ம கையில கொடுத்திருக்கிறார். ஏன் அப்படின்னா இது நம்மளுடைய பிரயோஜனத்திற்கு. எப்படி மனுஷங்களுக்கு பிரயோஜனமா உலகத்தில் இருக்கிற நம்ம கண் காணுகிற எல்லாவற்றையும் வார்த்தையால உருவாக்குனாரோ, அதே போல நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய ஆவியின் பிரயோஜனத்திற்காக வார்த்தையானவர் வார்த்தையை நம்ம கையில கொடுத்திருக்கிறார். அப்ப எல்லாவற்றையும் பார்க்கிலும் வார்த்தை எதுக்கு மகிமைப்படுத்தினார்னா, இந்த வார்த்தையின் மூலமாக நம் வாழ்க்கையவே மாற்ற முடியுங்கிறதுனாலதான். அப்போ இந்த வேதம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத அவர் அதை மகிமைப்படுத்தினதன் மூலமாக நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். நீங்க எந்த சர்ச்சிலையாவது பைபிள் வாசிக்காம இருந்திருக்காங்களா? எந்த சர்ச்சிலையாவது வேதத்தை தியானிக்காமலையோ இல்லை அந்த வசனத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லாமலேயோ இருந்திருக்கிறாங்களா? எல்லாத்தோடைய அடிப்படையும் வேதம்தான். பாடல்களும் வேதத்துல இருந்தா எடுக்கப்படுது, ஜெபங்களும் வேதத்துல இருந்தா எடுக்கப்படுது, வார்த்தையின் தியானம் வேதத்துல இருந்தா எடுக்கப்படுது, எல்லாமே வேதத்துல இருந்தா. ஏன்னா பெரிய மகிமையை தேவன் வேதத்துக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ இனி நம்ம என்னைக்குமே இந்த வேதத்தை ஸ்கிப் பண்ணாம ஒழுங்கும் கிரமமுமாக மிகுந்த ஜாக்கிரதையோட படிக்கும்போது தேவநாமத்தை நாமளும் சேர்ந்து மகிமைப்படுத்துறதற்கு சமமா இருக்கும். God bless you.